அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வர இருக்குங்க. பொதுவாகவே கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே பூமியில் நடந்த அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக விஷ்ணு பகவான் பூமியில் அவதரித்த நாள்தான் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒவ்வொரு வருடத்திலும் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் ஒவ்வொருவர் வீட்டிற்கும் அந்த கிருஷ்ண பரமாத்மாவே வருவதாகவும் சொல்லப்படுது. அதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம் வீடுகளில் வாசல் படியிலிருந்து பூஜை அறை வரை குழந்தை கிருஷ்ணரின் பாதச்சுவடு போன்ற கோலங்களை போட்டு வைப்போம். இதனால் உங்கள் வீட்டிற்கு அந்த கிருஷ்ணரே வருவதற்கான ஒரு அர்த்தம். அந்த வகையில் இந்த பதிவில் நாம் இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம் வீட்டிற்கு கிருஷ்ணர் வருவதை உணர்த்தும் மிக முக்கியமான ஒரு ஐந்து அறிகுறிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். அத்துடன் உங்கள் வீட்டில் இதில் ஏதாவது ஒரு அறிகுறியாக தென்படுகிறதா அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். அப்படி தென்பட்டால் உங்கள் வீட்டிற்கு கிருஷ்ணர் வந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதனால் அந்த ஐந்து அறிகுறிகள் என்னென்ன என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிருஷ்ணரை பிடிக்கும் என்றால் இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி பூஜைகள் செய்வீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ணர் ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று ரோஹிணி நட்சத்திரத்தில் நள்ளிரவில் சிறைச்சாலைக்குள் பிறந்தார். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ணரே நம் வீட்டிற்கு வந்து நமக்கு அருள் புரிவதாக அர்த்தம் ஒரு ஐதீகம் இருக்குங்க. திருமணமானவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருந்து வழிபட்டால் விரைவில் அந்த கிருஷ்ணரே குழந்தையாக வந்து அவதரிப்பார். இந்த பிள்ளைகளுக்கு கிருஷ்ண லீலைகளையும் அவர் செய்த குறும்புகளையும் கதையாக சொல்ல வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தியை காலை நேரத்தில் வழிபடுவதை விட மாலை நேரத்தில் வழிபடுவதே சிறந்ததாகும். ஏனென்றால் கிருஷ்ணர் நடுதிசையில், அதாவது நள்ளிரவில் பிறந்ததாக புராணங்கள் கூறுகின்றது. அதனால் தான் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று முழுவதும் விரதம் இருந்து மாலை வேளையில் பூஜையை தொடங்கி இரவு முழுவதும் பூஜை செய்து மறுநாள் காலையில் பூஜையை நிறைவு செய்து கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக படைத்தவற்றை முதலில் சாப்பிட்டு பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். இப்போ நம் வீட்டுக்கு கிருஷ்ணர் வருவதை உணர்த்தும் ஐந்து அறிகுறிகளையும் பார்க்கலாம். முதல் அறிகுறியாக கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம் வீட்டில் இருக்கும்போது நம்மை அறியாமல் திடீரென நம் உடல் சிலிர்க்கும். அதாவது நம் உடல் ரோமங்கள் மயில் கூச்சல் அடைவது, நம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வுகள் ஏற்படும். இப்படிப்பட்ட உடல் மாறுதல்கள் இப்படி நம் வீட்டிற்குள் இருக்கும்போது ஏற்படுது.
அப்படின்னா நம்முடைய வீட்டிற்கு கிருஷ்ணர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது எதனால் அப்படின்னா, இறையருள் நம் அருகில் இருக்கும்போது நம் உடலில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த உணர்வை நீங்கள் பெரும்பாலும் கவனிச்சிருக்க மாட்டீங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கவனிச்சு பாருங்க. அடுத்து இரண்டாவது அறிகுறி தெய்வீக வாசனைகள், அதாவது பன்னீர், ரோஜா, மலர் மாலைகள், சந்தனம், ஊதுபத்தி ஏற்றி இருக்காவிட்டாலும் பன்னீரை பயன்படுத்தாமல் இருந்தாலும் திடீரென தெய்வீக நறுமணங்கள் உங்கள் வீட்டிற்குள் வருவதுனா கிருஷ்ணர் உங்கள் வீட்டுக்கு வருகை தருகிறார் என்று அர்த்தம். இந்த அறிகுறி பெரும்பாலும் எல்லாருடைய வீடுகளிலும் தென்படக்கூடும். அடுத்து மூன்றாவது அறிகுறி உயிரினங்கள் மூலமாக தென்படும். அதாவது உங்கள் வீட்டில் பல்லி இருந்துச்சுன்னால் அந்த பல்லி கிருஷ்ணருக்கு நீங்கள் நைவேத்தியம் படைக்கும் போதோ இல்லை பூஜை செய்யும் போதோ திரும்ப திரும்ப சத்தமிடும். அதே போன்று உங்கள் வீட்டுக்கு சிட்டுக்குருவி வரும். தெருவில் செல்லும் பசு உங்கள் வீட்டிற்குள் நுழைய முற்படும். இப்படி உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய சிட்டுக்குருவிக்கு தானியங்களும் பசுவிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை போன்றவற்றை உண்பதற்கு கொடுத்தால் கிருஷ்ணரின் மனம் குளிரும். அடுத்து நான்காவது அறிகுறி என்னன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள கிருஷ்ணர் சிலைக்கோ இல்லை படத்திற்கோ பூ வைத்து வழி வழிபடும் போது கிருஷ்ணர் படத்திலிருந்து ஒரு பூ தானாக கீழே விழுந்தால் கிருஷ்ணர் வந்திருக்கார் என்றுதான் அர்த்தம். அப்படி விழுந்த பூவை நீங்கள் உங்கள் தலையில் சூடிக்கொண்டால் அதிக நன்மைகள் கிடைக்கும். அடுத்து ஐந்தாவதாக பார்க்க போகும் அறிகுறிகள் தான் மிக மிக முக்கியமானது. அதாவது உங்கள் வீட்டிற்குள் திடீரென வெண்ணெய் வாசனை வரும். வெண்ணெய் என்பது குழந்தை கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அதனால் கிருஷ்ண ஜெயந்தி அன்று உங்கள் வீட்டில் வெண்ணெயின் வாசனை வந்தால் நிச்சயமாக அந்த குழந்தை கிருஷ்ணர் வந்திருக்கிறார் என்று அர்த்தம். இந்த ஐந்து அறிகுறிகளில் உங்கள் வீட்டில் எந்தெந்த அறிகுறிகள் தென்படுது என்பதை கவனித்து பாருங்கள். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.